சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஈரானை நிலைகுலைய வைத்த இஸ்ரேல் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இரு தாக்குதல்கள், இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல், இஸ்ரேலின் இரண்டு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள் அழிப்பு, ஏமனிலிருந்து வந்த ஏவுகணை, இஸ்ரேலில் திடீரென அலறிய சைரன்கள், ஓட்டம் பிடித்த பொதுமக்கள், ஈரான் மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும் இஸ்ரேல் எச்சரிக்கை, இஸ்ரேலை பாதுகாக்க முயற்சிக்கும் நாடுகளையும் ஈரான் குறிவைக்கும் ஈரான் எச்சரிக்கை, இஸ்ரேலுக்கு விரைவில் நரகத்தின் வாயில்கள் திறக்கும் ஈரான் புதிய I R G C தலைவர் சபதம், ஈரான் மீதான இஸ்ரேல் தாக்குதலுக்கு ரஷ்யா கண்டனம், மத்தியஸ்தம் செய்ய தயார் என புடின் அறிவிப்பு போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். மத்திய கிழக்கில் நாளுக்கு நாள் பதற்றம் அதிகரித்து வருகிறது. இதற்கிடையே வெறும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் ஈரானில் இருநூறு தளங்களை குறிவைத்து இஸ்ரேல் சரமாரியாக தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இந்திய நேரப்படி வெள்ளிக்கிழமை அதிகாலை இஸ்ரேல் தன்னுடைய முதல் தாக்குதலை நடத்தியது. தலைநகர் தெஹ்ரான் தொடங்கி பல இடங்களை இஸ்ரேல் குறிவைத்து தாக்கியது. சுமார் நூறு இடங்களில் இஸ்ரேல் அதிகாலையில் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இதில் ஈரானின் ராணுவ தளபதிகள், மூத்த அணுசக்தி விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டார்கள். இந்த தாக்குதல் சர்வதேச அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. தங்கம், பங்குச்சந்தை என அனைத்தும் இதனால் பாதிக்கப்பட்டன. இதற்கிடையே இந்த அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்குள் இஸ்ரேல் மற்றுமொரு தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இந்திய நேரப்படி இரவு பத்து முப்பது மணியளவில் மற்றைய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஈரானின் அணுசக்தி மையங்கள் உட்பட நூறு இடங்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இதனால் அங்கு போர் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இஸ்ரேலின் உளவுப்படையான மொசாட் வழிகாட்டுதல் படியே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. வெறும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் ஈரானில் உள்ள இருநூறு தளங்களை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் இஸ்ரேலிய தாக்குதலில் ஈரானிய புரட்சிகர காவலர் படையின் ஏவுகணை திட்ட தளபதியான அமீர் அலி ஹாஜிசாதே கொல்லப்பட்டதை ஈரான் உறுதிப்படுத்தியிருக்கிறது. இந்நிலையில் பாலிஸ்டிக் ஏவுகணை கிடங்குகளை நிர்வகிக்கும் படைகளின் முக்கிய தளபதியாக இவர் செயல்பட்டு வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் சூளுரைத்திருக்கிறது. இந்த நிலையில் ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களில் உயர் ராணுவ தளபதிகள் உட்பட எழுபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் முன்னூற்றி இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாகவும் ஐக்கிய நாடுகள் சபைக்கான இஸ்லாமிய குடியரசின் தூதர் தெரிவித்திருக்கிறார். இதுவரை மூத்த ராணுவ அதிகாரிகள் உட்பட எழுபத்தி இரண்டு பேர் தியாகிகளாகவும் முன்னூற்றி இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தும் இருக்கிறார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் பொதுமக்கள் ஆவார் என ஐநாவுக்கான ஈரானின் தூதர் அமீர் இரவானி தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஈரான் மீதான ரொக்கெட் தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் தற்போது தீவிரமான ஏவுகணை தாக்குதலை எதிர்கொண்டிருக்கிறது. ஈரான் நாட்டிலிருந்து பல ஏவுகணைகள் ஏவப்பட்டதை இஸ்ரேலிய ராணுவம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. எதிர்வரும் அச்சுறுத்தல்களை இடைமறிக்க இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்புகள் தீவிரமாக செயல்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் டஜன் கணக்கான ஏவுகணைகள் ஏவப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றன. இதன் விளைவாக டெல் அவீவ் பகுதியைச் சேர்ந்த மக்கள் பலத்த வெடிப்பு சத்தங்களை கேட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வெடிப்புகள் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்புகளின் வெற்றிகரமான இடைமறிப்புகளாலோ அல்லது ஏவுகணைகள் தரையில் விழுந்ததாலோ ஏற்பட்டிருக்கலாம் என ஐடிஎஃப் கூறியிருக்கிறது. இஸ்ரேலின் தேசிய அவசரகால மருத்துவ சேவையான மாகென் டேவிட் அடோம் ஈரானிய தாக்குதலில் பெண்ணொருவர் உயிரிழந்ததோடு ஏழு நபர்கள் காயமடைந்ததை உறுதிப்படுத்தி இருக்கிறது. இதற்கிடையே ஈரானிய ஏவுகணை போர் அமைச்சகத்தை தாக்கியதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய ஆட்சியின் சேனல் தேர்ட்டீன் ஈரானிய ஏவுகணை போர் அமைச்சகத்தை தாக்கியதாக அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் தற்போதைய அச்சுறுத்தலை தொடர்ந்து கையாண்டு வருவதால் நிலைமை தொடர்ந்து மாறிக்கொண்டே இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே இஸ்ரேலால் ஏவப்பட்ட இரண்டு இஸ்ரேலிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களையும் அவர்களின் ஏராளமான மைக்ரோ ஏர் வாகனங்களையும் ஈரான் ராணுவத்தின் வான் பாதுகாப்பு படை வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தி அளித்திருக்கிறது. ஆனால் விமானங்களின் கதி என்னவென்று தெரியவில்லை என்றும் தற்போது விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் ஈரான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் தாக்குதலுக்கு ஈரான் பதிலடி கொடுத்து வருகின்ற நிலையில் திடீரென ஏமனிலிருந்தும் இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகள் பாய்ந்திருக்கின்றன. இதனால் ஜெருசலேம் பகுதியில் சைரன்கள் அலறிய நிலையில் அங்கு பதற்றம் என்பது அதிகரித்திருக்கிறது. ஒரு பக்கம் ஈரானிலிருந்து ட்ரோன்கள் பாயும் நிலையில் மறுபுறம் ஏமனிலிருந்து தாக்குதல் நடப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏமனிலிருந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஏவப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலை தாக்கும் வகையில் இந்த ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக தெரிகிறது. இதன் காரணமாக ஜெருசலேம் பகுதியிலும் தெற்கு மேற்கு கரை சைரன்கள் ஒலித்திருக்கின்றன. திடீரென சைரன்கள் ஒலித்ததால் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு ஓடி தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். இதனால் அங்கு போர் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தனது நாட்டின் மீது தாக்குதல் நடத்த முயற்சிகள் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் கூறியிருக்கிறது. தனது நாட்டின் மத்திய பகுதிகளில் இருக்கின்ற நகரங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படுவதாகவும் கூறியிருக்கிறது. அதே நேரம் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதலில் பொதுமக்கள் காயமடைந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்ற நிலையில் ஈரான் இதற்கு மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டும் என இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஜெருசலேம் உட்பட இஸ்ரேலின் பல பகுதிகளை குறிவைத்து ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. மேலும் ஏமனிலிருந்து கூட இஸ்ரேல் மீது ஏவுகணைகள் பாய்ந்ததாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலால் இஸ்ரேலில் கணிசமான பாதிப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாக இஸ்ரேலிய பொதுமக்கள் சிலர் காயமடைந்ததாக கூறப்படுகிறது. மொத்தமாக இஸ்ரேல் மீது சுமார் இருநூறு ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய அரசியல் வட்டாரத்திலிருந்து ஒரு முக்கிய தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது ஈரான் மீது கடுமையான தாக்குதலை நடத்த இஸ்ரேல் முடிவு செய்திருப்பதாக பெயர் குறிப்பிட விரும்பாத இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் கூறியிருப்பதாக இஸ்ரேல் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இது தொடர்பாக அந்த அதிகாரி கூறுகையில், பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளை குறிவைத்து ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதற்கு மிகப்பெரிய விலையை ஈரான் கொடுத்தே தீர வேண்டும். ஈரான் நாட்டில் நாங்கள் எதை தாக்கினோம், எதை தாக்காமல் விட்டோம் என்பது எங்களுக்கு தெரியும். அடுத்த கட்டமாக என்ன செய்ய வேண்டும் என்பதும் எங்களுக்கு தெரியும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே இஸ்ரேலை பாதுகாக்க முயற்சிக்கும் எந்த ஒரு நாட்டின் ராணுவ தளங்களையும் ஈரான் குறிவைக்கும் என்று ஈரானிய மூத்த அதிகாரி ஒருவர் சி என் என் தெரிவித்திருக்கிறார். சர்வதேச சட்டத்தின் கீழ் இஸ்ரேலிய ஆட்சிக்கு தீர்க்கமாக பதிலளிக்கும் உரிமையை ஈரான் கொண்டிருக்கிறது என்று அந்த அதிகாரி தெரிவித்திருக்கிறார். ஈரானின் நடவடிக்கைகளுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆட்சியை பாதுகாக்க முயற்சிக்கும் எந்த ஒரு நாடும் அதன் பிராந்திய தளங்களும் நிலைகளும் ஈரானின் புதிய இலக்குகளாக மாறுவதை காணும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் ஈரானிய தலைநகரில் உள்ள மெக்ராபாத் விமான நிலையத்திலிருந்து சனிக்கிழமை அதிகாலை, அதாவது இன்று அதிகாலை தீ மற்றும் கடும் புகை கிளம்பியதாக ஏ எஃப் பி பத்திரிகையாளர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். உள்ளூர் ஊடகங்கள் அந்த பகுதியில் குண்டுவெடிப்பு நடந்ததாக செய்தி வெளியிட்டிருக்கின்றன. மேற்கு தெஹ்ரானில் உள்ள விமான நிலைய பகுதியிலிருந்து கடும் புகை எழும்பி வருவதை காட்டும் காணொலியை உள்ளூர் I S N A செய்தி நிறுவனம் பகிர்ந்திருக்கிறது. அதே நேரத்தில் மெஹர் செய்தி நிறுவனம் அங்கு ஒரு குண்டுவெடிப்பு நிகழ்ந்துள்ளதாக தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதை வைத்து பார்க்கும்போது இன்று சனிக்கிழமை அதிகாலை இஸ்ரேல் ஈரான் மீது மற்றொரு தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறது என்பது தெரிய வந்திருக்கிறது. இதற்கிடையே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு பிறகு இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் புதிய தளபதி ஜெனரல் முகமது பாக்பூர் கடுமையான பழிவாங்கலை சபதம் செய்திருக்கிறார். தெஹ்ரான் விரைவில் இஸ்ரேலிய ஆட்சிக்கு நரகத்தின் வாயில்களை திறக்கும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். மேலும் குற்றவாளி மற்றும் சட்டவிரோத சியோனிச ஆட்சி மிகப்பெரிய மற்றும் அழிவுகரமான விளைவுகளுடன் கசப்பான மற்றும் வேதனையான விதியை எதிர்கொள்ளும். விரைவில் இந்த குழந்தை கொலை ஆட்சிக்கு நரகத்தின் வாயில்கள் திறக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். இதேவேளை இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா சயீத் அலி ஹமேனி வெள்ளிக்கிழமை இரவு ஈரானிய தேசத்திற்கு உரையாற்றியிருக்கிறார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஈரானிய ஆயுதப்படைகள் முழு பலத்துடன் பதிலடி கொடுக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். ஈரானின் ஆயுதப்படைகள் அயோக்கிய சியோனிச ஆட்சியை பரிதாபகரமானதாக்கும் என்றும் அயதுல்லா ஹமேனி தெரிவித்திருக்கிறார். இந்த குற்றத்திலிருந்து சியோனிச ஆட்சி தப்பிக்க முடியாது என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இந்த விஷயத்தில் எந்த சமரசமும் இருக்காது என்று ஈரானிய தேசத்திற்கு கமேனி உறுதியளித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு ரஷ்யா கடுமையான கண்டனம் தெரிவித்திருக்கிறது. ஈரான் மீது இஸ்ரேல் அண்மையில் நடத்திய தாக்குதல்களை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் கடுமையாக கண்டித்திருக்கிறார். இந்த தகவலை கிரெம்ளின் வெள்ளிக்கிழமை வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் ஆகியோருடன் புடின் தனித்தனியாக தொலைபேசியில் உரையாடியதைத் தொடர்ந்து இந்த கண்டனம் வெளியிடப்பட்டிருக்கிறது. கிரெம்ளின் வெளியிட்ட அறிக்கையில் ஜனாதிபதி புடின் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் ஐநா சாசனம் மற்றும் சர்வதேச சட்டத்தை மீறுவதாக இருப்பதால் அவற்றை ரஷ்யா கண்டிக்கிறது என்று வலியுறுத்தியிருக்கிறார். பிரதமர் நெதன்யாகுடனான தொலைபேசி உரையாடலின் போது பதற்றங்கள் மேலும் அதிகரிக்காமல் தடுக்க மத்தியஸ்த சேவைகளை வழங்க ரஷ்யா தயாராக இருக்கிறது என்று புடின் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. பிராந்தியம் முழுவதற்கும் மிகவும் பேரழிவுகரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய தற்போதைய சூழ்நிலையை தீர்ப்பதற்கான ரஷ்யாவின் உறுதிப்பாட்டையும் கிரெம்ளின் மீண்டும் வலியுறுத்தியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொளி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.